கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் TVKக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கார், மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய கட்சிகள் வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன தலைவா இவ்வளோ நாள் வந்து சினிமாவில் இருந்தீங்க, ஸோ நிறைய சப்போர்ட்டெல்லாம் உங்களுக்கு பண்ணியிருக்கோம் நாங்கள், இப்போ வந்து TVKல போய் ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறீங்க, TVK பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ இந்த விஷயத்தை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கண்டிப்பாக வந்து 2026 தம்பி விஜய் தான் வந்து ஜெயிப்பார், அதில் எந்த மாற்றமே கருத்துமே கிடையாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தினால தான் இப்போ மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டிவாக நான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஏன்னா டிஎம்கே பண்ண நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களை சுற்றி சுற்றி தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சதே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சூப்பர் ஸ்டாரோட சப்போர்ட்னால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜனநாயகர் படமே வந்து தமிழ்நாடு ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ TVK பொறுத்தளவுக்கு எல்லாருமே எந்த அளவுக்கு மேக்ஸிமைஸாக ஒரு அப்டேட் எதிர்பார்த்துருந்தாங்களோ, ஸோ அந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே வரும். அந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் மலேசியாவில், ஸோ அதுக்கப்புறமா மேசிவான ஒரு அப்டேட் வந்து பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து TVK சைட்லேருந்து ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் லீக் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து சோஷியல் மீடியா ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. பட் அது பார்த்தீங்கன்னா ஏஐக்கான ஃபோட்டோஸ் அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா இப்போ மூவி ட்ராக்கர்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லரை பொறுத்தளவுக்கு படத்தோட ரிலீஸ்க்கு ஒரு 15 டேஸ் இருக்கும்போது தான் அந்த ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ கட் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணல, 1 or 2 டேஸில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முடிச்சுட்டு ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து ரிலீஸ் பண்ணுறதை பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய இந்த பைரசியெல்லாம் வந்ததுனால லீக் ஆகுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் வந்து இப்போ நம்ம ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லருக்கு எதிர்பார்த்துக்கிறீங்க, TVKயோட அடுத்த கேம்பெயின் அப்போ யாரெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதேமாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்காக தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.